Hi students, welcome to academy. Sir, நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம சாம்பியன் டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்தோன்னா அந்த ஐஎன்சியில் வந்து லீடர்ஸ் பற்றி நம்ம கொண்டு போயிருக்கோம். அதில் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய லீடர்ஸில் வந்து பார்த்தோன்னா நிறைய லீடர்ஸ்க்கான வீடியோஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் இருக்கும். இதில் வந்து பார்த்தோன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பற்றிக்கான வீடியோ இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி, அதை பற்றி நம்ம வீடியோவில் பார்ப்போம். சில மௌலானா அபுல் கலாம் ஆசாத் யார் அப்படின்னு பார்த்தா நம்முடைய இந்தியாவினுடைய சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வித்துறை அமைச்சர் யாருன்னா நம்மளுடைய மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் தான். சரிங்களா? அவரை பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். சரிங்களா சார்? வந்து பார்த்தீங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவருடைய காலம் என்பது நான் பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அன்னைக்கு இறந்து போயிருப்பார். இவருடைய பிறந்த ஊர் என்பது மெக்கா, சவுதி அரேபியாவில் இருக்குது. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கால தான் பிறந்தார். ஓகேங்களா? வாழ்ந்துட்டு இருந்தது தான் இந்தியாவில் வாழ்ந்திருப்பார். அவருடைய பெற்றோர் பாருங்க, முகமது கைருதீன். அவருடைய பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா முகமது கைருதீன் மற்றும் ஷேழிகா ஹலியா. அவருடைய அம்மையார் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷேழிகா அலியா. இவருடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தக ஆசிரியர். ஓகேங்களா? சிறப்பு என்பது இவருடைய பிறந்த நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கல்வி நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் காரணம்? இவர் தான் முதல் கல்வித்துறை அமைச்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல், சரிங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரை இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய முதல் கல்வித்துறை அமைச்சராக இருந்திருப்பார். சரிங்களா? கல்வித்துறை அமைச்சராக இருந்திருப்பார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பர்த்டே என்பது நவம்பர் பதினொன்று, நவம்பர் பதினொன்று. சரிங்களா? அந்த நவம்பர் பதினொன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேசிய கல்வி நாளாக, கல்வி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இதை ஞாபகம் வச்சுங்க சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி எட்டு வரைக்கும் முதல் கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்காரு இவர் தான். சரிங்களா? இந்த கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது யார் இருக்காங்க? தர்மேந்திர பிரதான் வந்து இருந்திருக்காரு. இப்போ பிஜேபியுடைய ஆட்சி காலத்தில் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை அமைச்சராக இருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சருக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க சார். அடுத்து பாருங்க, என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய வாழ்க்கை என்பது என்னன்னு பார்க்கலாம். இவர் இந்திய தேசிய இயக்கத்தின் போது இந்திய தேசிய காங்கிரசினுடைய ஒரு மூத்த தலைவராக கூட இருந்திருக்கார். அடுத்து பார்க்கலாம், சுதந்திர இந்தியாவினுடைய முதல் கல்வித்துறை அமைச்சர் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இவர் வந்து பார்த்தோன்னா ஒரு இந்திய தேசிய காங்கிரஸோட மூத்த தலைவர் தான். சரிங்களா? ஐஎன்சி என்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சில் உருவாக்கப்பட்டது. இருந்தாலும் இவர் வந்து பார்த்தா சில மீட்டிங்களும் தலைமை தாங்கியிருப்பார். நம்ம பின்னாடி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, உத்தரப்பிரதேசத்தினுடைய ஜாமியா மிலியா கட்டிடத்தினுடைய அடிக்கல் நாட்டுவதில் முக்கிய பங்காற்றியவர் யாருன்னா இவர் தான், ஜாமியா மிலியா. சார், இது வந்து பார்த்தோன்னா என்ன சார் அப்படின்னு பார்த்தோன்னா இஸ்லாமியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் சொல்லுவாங்க. ஒரு தொலைதூர கல்வியை பற்றி சொல்லக்கூடியதான் அந்த ஒரு அமைப்பு ஜாமியா மிலியா. இது வந்து உத்தரப்பிரதேச தான் அடிக்கல் நாட்டப்பட்டது. எப்போ சார் நாட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நாட்டப்பட்டது. இது டெல்லிக்கு எப்போது மாற்றப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் டெல்லிக்கு மாற்றப்பட்டது. சார், இவர் மட்டும் தான் அடிக்கல் நாட்டினா கிடையாது. நம்முடைய இக்பால் கேள்விப்பட்டுமே, இக்பால், நம்முடைய மௌலானா அபுல் கலாம் ஆசாத், சௌகத் அலி, இவங்க எல்லாமே காந்தியடிகள் கூட வந்து பார்த்தோன்னா அதுக்கு அடிக்கல் நாட்டியிருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்காக தொடங்கப்பட்ட ஒரு தொலைதூர கல்வி முறை தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க சார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் அலிகாரில் இருந்து புதுடெல்லிக்கு பல்கலைக்கழக வளாகத்தை மாற்ற காரணமாக இருந்தவர் யாருன்னா இவர் தான். சரிங்களா? நம்ம பார்த்து மாத்திரம் உத்தரப்பிரதேசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல சொன்னாங்களா, அந்த அலிகார் இருந்து டெல்லிக்கு மாற்றப்பட்டது. சரிங்களா? எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு நம்ம பார்த்தோம். அந்த விஷயம் தான் திருப்பியும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை இயக்கத்தில் இவருடைய பங்கு என்பது எப்படி சார் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இவர் தம்முடைய இளம் வயதில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தம்முடைய பத்திரிகை மூலமாக எழுச்சி ஊட்டினார். இவர் நிறைய பத்திரிகை, அல் ஹிலால் பத்திரிகைன்னு சொல்லுவாங்க. அந்த பத்திரிகை என்பது ரொம்ப முக்கியமான ஒரு பத்திரிகை. அதில் வந்து பங்கு பெற்று நம்முடைய விடுதலை உணர்ச்சி கூட்டி ஊட்டக்கூடிய நிறைய கருத்துக்களை எழுதியிருப்பார். இந்து முஸ்லிமுடைய ஒற்றுமைக்காகவும் நிறைய விஷயங்கள் பேசியிருப்பார். இங்கே பார்க்கலாம் சார். இவர் கிலபாத் இயக்கத்தினுடைய தலைவரானதன் மூலம் மகாத்மா காந்தியுடன் மிக நெருக்கமாக பழகினார் அப்படின்னு கேட்குறாங்க. சார் என்ன சார் விஷயம் பாருங்க. இந்த கிலபாத் இயக்கம் என்பது எப்போ சார் உருவாக்கப்படும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் உருவாக்கப்படும். என்ன காரணம் என்றால் முதல் உலகப் போரில் வந்து பார்த்தீங்கன்னா கலிபா, துருக்கியில் கலிபா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலிபா என்ற பதவி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கலிபா என்ற பதவி என்பது இஸ்லாமியர்களுடைய ஒரு மத தலைவர் மாதிரி சொல்லுவாங்க. உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு கலிபா என்பவர் தான் மத தலைவர். அவருடைய அவருடைய வழிகாட்டுதல் பேர் தான் இங்கே எல்லா விஷயங்களுமே பண்ணுவாங்க. சரிங்களா? என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முகமதுவினுடைய வழித்தோன்றலாக இந்த கலிபா வந்து இருப்பார். தீர்க்க தரசி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தீர்க்க தரசி தான் யார்? கலிபா. அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா கிலபாத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போது இந்த கலிபா பதவி என்பது முதல் உலகப் போரில் வந்து பார்த்தோன்னா பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் துருக்கியில் அழிக்கப்பட்டது. அதை மீண்டும் வந்து உருவாக்க வேண்டும் என்றாக இந்தியாவில் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் கிலபாத் இயக்கம். அந்த கிலபாத் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதிலே உருவாக்கப்பட்டது. இதனுடைய இந்த கிலபாத் குழுவில் வந்து பார்த்தோன்னா சில விஷயங்கள் கேட்பாங்க சார், ஞாபகம் வச்சுங்க. கிலபாத் குழு, இந்த கிலபாத் குழு சரிங்களா, முகமது சொட்டானி, முகமது சொட்டானி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் வந்து இந்த கிலபாத் குழுவுடைய தலைவர். பம்பாயில் முத முதலாக அது வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். கிலபாத் குழுவுடைய உருவாக்குறதுக்கே முக்கியமான காரணமாக இருந்தது யாருன்னா அவர் தான் இருந்திருப்பார். முகமது சொட்டானி அவர்கள் தலைவராக கூட இருந்திருப்பார். சரி, ஞாபகம் வச்சு இது ரீசெண்டாக நடந்தக்கூடிய எக்ஸாம்லோட கேட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச் இருபது, சரிங்களா, டேட் கூட கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க சார். மார்ச் மாதம் இருபது முகமது சொட்டானி தலைமையில் பம்பாயில் உருவாக்கப்பட்டது. பம்பாய், சரிங்களா, பம்பாயில் உருவாக்கப்பட்டது, ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அடுத்து என்ன சார் விஷயம் நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய முதல் மாநாடு எங்கே சார் நடந்திருக்கும்? இதனுடைய முதல் மாநாடு என்பது லக்னோவில் நடந்திருக்கும். இந்த கிலபாத் குழுவினுடைய முதல் மாநாடு லக்னோ, உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கும். அதில் தான் மௌலானா நம்முடைய அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் கலந்து கொண்டிருப்பார். அது சௌகத் அலி, முகமது அலி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய காந்திஜி அவர்கள், இவங்க எல்லாமே கலந்து கொண்டிருப்பார்கள். அப்போது அதனுடைய முதல் மாநாடு என்பது லக்னோவில் நடந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பர் இருபத்தி ஒன்று. கிலபாத் தினம் என்பது அக்டோபர் பதினேழு. சரிங்களா? அகில இந்திய அளவில், சரிங்களா, நம்ம தமிழ்நாட்டு லெவலில் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும் ரேட்டு. நம்ம இந்திய அளவில் பார்க்கும்போது அக்டோபர் பதினேழு என்பதுதான் கிலபாத் நாளாக அனுசரிக்கப்படும். ஞாபகம் வச்சுங்க சார், கேட்பாங்க. அடுத்து சார், இவர் தான் முப்பத்தைந்து வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட ஒரு இளம் வயது தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு செஷன், ஐஎன்சியுடைய செஷன் எங்கே சார் நடந்திருக்குன்னா காக்கி நாடாவில் நடந்திருக்கும். காக்கி நாடா எங்கே சார் நடந்திருக்கும்? காக்கிநாடா நடந்திருக்கும். இது வந்து ஆந்திர பிரதேசில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, அங்கே நடந்தக்கூடியது. ஒரு இளம் வயது தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர் யாருன்னா இவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் காக்கிநாடா என்ற செஷன் மறக்கவே கூடாது, சரிங்களா? மிக இளம் வயது தலைவர் யாருங்கிறால் இவர் தான் நீங்கள் சொல்லணும். மிக நீண்ட காலமாக இருந்தது யாருன்னா இவர் தான். நான் பின்னாடி நான் சொல்கிறேன், கொஞ்சம் நோட் பண்ணுங்க. சார் அடுத்து இளம் வயதில் காங்கிரசின் தலைவராக இருந்தார். மேலும் நீண்ட நாள் இந்திய தேசிய காங்கிரசுடைய தலைவராக கூட இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சார் எப்படி சார் இருந்தார் நம்ம பார்க்கலாம். சார் முதல்ல இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல தேர்வு செய்யப்படுவார், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல மீண்டும், சரிங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மீண்டும் தேர்வு செய்யப்படுவார் ஐஎன்சியுடைய தலைவராக. எங்கே சார் தேர்வு செய்யப்படுவார் அப்படின்னு பார்த்தோன்னா ராம்கார். ராம்கார் எங்கே இருக்குன்னா ஜார்க்கண்டில் இருக்குது. ஜார்க்கண்ட் ஜார்க்கண்டில் இருக்குது இந்த பிளேஸ், ஓகேங்களா? அந்த ராம்காரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தேர்வு செய்யப்பட்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் இருப்பார். என்ன சார் நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாருன்னா தேர்ந்தெடுக்க கிடையாது. அந்த டைமில் இருக்கக்கூடிய வெள்ளையனே வெளியேறு இயக்கம், தனிநபர் சத்தியாகிரகம் இந்த போன்ற காரணத்துக்காக ஐஎன்சி தலைவர்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா டைரெக்டாக நிறைய பேர் பிடிச்சி ஜெயிலில் போட்டிருப்பாங்க. அதனால ஐஎன்சி செஷனே நடந்திருக்காது. அப்போது ஐஎன்சி கூட்டங்கள் நடைபெறாத காரணத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தேர்வு செய்யப்பட்ட நம்முடைய மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்குமே அவர் இருந்துருவார். அதனால தான் அவர் என்ன சொல்கிறாங்க, மிக நீண்ட காலமாக இருந்தக்கூடிய ஒரு ஐஎன்சி தலைவர் கூட சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க, ரீசன் அதான். ஓகே, ராம்கார் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜார்க்கண்டில் இருக்குது, ஞாபகம் வச்சுங்க, ஓகேங்களா? அடுத்து இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடைபெற்ற தர்ஷனா சத்தியாகிரகத்தில் முக்கிய தலைவராகவும் பங்கு பெற்றார். சார் என்ன சார் விஷயம் தர்ஷனா சத்தியாகிரகம் அப்படின்றால் உப்பு சத்தியாகிரகம் தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. தர்ஷனா என்பது குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ், இது உப்பு சத்தியாகிரகம் தான் சொல்கிறாங்க, சரிங்களா? இந்த உப்பு சத்தியாகிரகம் என்பதை நீங்கள் படிச்சிருப்பீங்க. காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, சரிங்களா, மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணி ஏப்ரல் மாதம், சரிங்களா, அந்த நாலு அஞ்சு இந்த டேட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அடைஞ்சு என்ன பண்ணிடுவோம், உப்பு சத்தியாகிரகத்தை மீறி உப்பை அலையதற்கு காரணமாக அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பார்கள். இதில் வந்து மிகப்பெரிய ஒரு முக்கிய பங்காற்றிய ஒரு பெண்மணி என்பவர் சரோஜினி நாயுடு அவர்கள். அவங்க கூட ஒரு பக்கபலமாக இருந்த யாருன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். அப்போ ஒரு உப்பு சத்தியாகிரகத்திலும் கலந்து கொண்டார் என்பதை மறக்கக்கூடாது. அடுத்து அல் ஹிலால் என்ற உருது மொழி பத்திரிகை மூலம் இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக உழைத்தார். அந்த பத்திரிகை என்பது ரொம்ப முக்கியமான ஒரு பத்திரிகை, அல் ஹிலால் அப்படின்னு சொல்லுவாங்க. அல் ஹிலால் என்றால் ஒரு முழு பிறை அப்படின்னு கூட சொல்லுவாங்க, சரிங்களா? முழு பிறை அப்படின்னு கூட சொல்லுவாங்க, ஞாபகம் வச்சுங்க. ஸோ அடுத்து இவருடைய படைப்புகள் பார்க்கலாம் சார். இவருடைய என்னென்ன படைப்புகள் பண்ணியிருக்காரு, என்னென்ன புத்தகங்கள் எழுதியிருக்காருன்னு பார்க்கும்போது இந்தியா சுதந்திரத்தில் வெற்றி பெற்றது ஒரு புத்தகம். அடுத்து குமார் ஹி கபீர், குமார் ஹி கபீர் என்ற ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அடுத்து பார்த்தோன்னா தாஸ் கிராக் என்ற ஒரு புத்தகம். அடுத்து வந்து பார்த்தா ஜார் தார் ஜிமானுல் கரான், தார் ஜிபானுல் கரான் என்னும் ஒரு ஒரு நான்கு புத்தகங்களை எழுதியிருப்பார் சார். எக்ஸாமில் கேட்கலாம், நல்லா படிச்சுட்டு போகணும், சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள். ஸோ அடுத்து சார் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுதேசி இயக்கத்தின் போது இந்திய தேசிய காங்கிரசுடைய தலைவராகவும் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சார் சுதேசி இயக்கம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வங்கப் பிரிவினைக்கு பிறகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலேயே சுதேசி இயக்கமானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இந்த சுதேசி இயக்கம் வந்து பல்வேறு காலகட்டம் நிறைய இடத்துல நடந்திருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுயராஜ்ய கட்சி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தான் உருவாக்கப்பட்டிருக்கும். சுயராஜ்ய கட்சி, சுயராஜ்ய கட்சி இருபத்தி மூன்று. அப்போ கூட வந்து சுதேசி இயக்கம் நடைபெற்றிருக்கும். அந்த சுதேசி இயக்கத்திலையும் வந்து பங்கு பெற்றவர் யாருன்னா இவர் தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து நகத் நகியத் உல் உலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, அது வந்து முஸ்லீமுக்காக தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு உலேமா, சரிங்களா? அதுலேயும் அவர் பங்கு பெற்றிருப்பார். தேசிய முஸ்லீம் மாநாட்டிலும் கலந்து கொண்டிருப்பார். சிம்லா மாநாடு சார், இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு தான் சார் சொல்லணும் நம்ம கொஞ்சம், நான் சாரி நாற்பத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா வேவல் பிரபு அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கும். லார்ட் வேவல், வேவல் மாதம் வந்து ஜூலை மாதம் ஜூன் மாதத்தில் கொண்டு வந்திருப்பாங்க நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ். என்ன சார் வேவல் திட்ட, அதாவது சிம்லா மாநாடு என்பது என்ன சொல்கிறாங்கன்னா, பிரிட்டிஷ்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவை விட்டு வெளியே போகிறன்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்குள்ளே இருப்பாங்க. சரி, அவங்க வெளியே போனதுக்கு பிறகு நம்ம இந்தியாவில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரணும், சரிங்களா, என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், அவங்க வெளியே போனால் என்னென்ன பாதிப்புகள் உருவாகும், சரி அவங்க போயிட்டாங்க, பட் என்னென்ன மாற்றங்களை நம்ம வந்து கொண்டு வரன்ற மாதிரி வந்து ஒருத்தன் ஒரு மீட்டிங்கில் பேசப்பட்டிருக்கும். அதில் வந்து காந்தியடிகள் அவர்கள், ஜின்னா அவர்கள், முகமது மௌலானா முகமது நம்மளுடைய அபுல் கலாம் ஆசாத், சாரி மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள், இவங்க எல்லாமே பங்கு பெறுவார்கள். நம்மளுடைய நேரு, இவங்க எல்லாருமே பங்கு பெற்றிருப்பார்கள். அப்போது அந்த சிம்லா மாநாட்டிலும் பங்கு பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தா நம்முடைய மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். அடுத்து அரசியலமைப்பில் உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தேர்ந்தெடுக்கப்பட்டு இடைக்கால அரசாங்கத்தினுடைய கல்வி மற்றும் கலைத்துறை அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். சரி, இடைக்கால அமைச்சரவை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு செப்டம்பர் மாதம் அமைக்கப்பட்டிருக்கும், நேருடைய தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கும். அதிலேயும் முக்கியமாக பங்காற்றியவர் யாருன்னா இவர் தான். அதுவும் கலை மற்றும் கலைத்துறையினுடைய அமைச்சராக பங்கு பெற்றவர். சரிங்களா? அடுத்து யூஜிசி மற்றும் ஏயு சிடிஇ மற்றும் ஐஐடி கராக்பூர் போன்றவற்றுக்கு அடிக்கல் நாட்டியவர் யாருன்னா இவர் தான் கொடுத்துருக்காங்க. சார் இது எப்போ சார் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் உருவாக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அதை உருவாக்கியவர் யாருன்னா இவர் தான். சார் யூஜிசினா உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் வந்து இருக்கக்கூடிய இந்த கல்வி நிறுவனங்கள் சொல்லுவாங்க, கல்லூரிகள், அவங்களுடைய தரங்கள் எப்படி இருக்குது, சரிங்களா? அதுக்கு எஜுகேஷன் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரேஞ்சில் இருக்கா, இல்லை தரம் குறைந்திருக்கா, அவருடைய தரம் உயர்த்துக்கு என்னென்ன வேலைகள் பார்க்கும். சரி, இந்த எஜுகேஷன் தான் செல்லுபடியாகும், இந்த எஜுகேஷன் வந்து செல்லுபடியாகும் சொல்லிட்டு அறிவிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்குன்னா யூஜிசிக்கு தான் இருக்குது. இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஒரு ஒரு சட்டப்பூர்வமான ஒரு அமைப்பாக இது செயல்படக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்கும்போது சார் ஏஐசிடிஇ அப்படின்னு சொல்லுவாங்க. சார் you இல்லை ஐ, சரிங்களா? அது ஞாபகம் வச்சுங்க கொஞ்சம். சார் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா All India Council of Technical Education அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதையும் வந்து அடிக்கல் நாட்டியவர் யாருன்னா இவர் தான். அடுத்து ஐஐடி, ஐஐடி என்பது காரக்பூர், சரிங்களா? இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் உருவாக்கப்பட்டிருக்கும். அடிக்கல் நாட்டியவர் யாருன்னா இவர் தான். சரிங்களா? இது வந்து ஞாபகம் வச்சுங்க சார். ஐஐடியை உருவாக்கியவர் யாருன்னா இவர் தான், இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் வந்து உருவாக்கியவர், அடிக்கல் நாட்டியவர் யாருன்னா இவர் தான் உருவாக்கியிருப்பார். அடுத்து சார் வேற என்ன சார் கொடுத்துருக்காங்க பாருங்க. இவர் சுதேச தயாரிப்புகளை ஊக்குவித்தல் மற்றும் இந்தியாவுக்கான சுயராஜ்யம் இந்தியாவுக்கான சுயராஜ்யம் உள்ளிட்ட காந்தியுடைய கொள்கைக்கு உறுதியளித்தவர். அப்போது சுயராஜ்யம் என்றதுக்கும் சுதேசி இயக்கத்துக்கும் ரொம்ப முக்கியமான இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா காந்தியோட ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது யாருன்னா இவர் தான். ஏன்னா இந்து முஸ்லீம்களுடைய வேறுபாடு என்பது மத அந்த வகுப்புவாதம் என்பது அப்போ தலை தூங்கிய காலகட்டத்தில் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் ஐஎன்சிலேயே பயணித்துக் கொண்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர இந்தியாவினுடைய முதல் கல்வித்துறை அமைச்சராகவும் இருந்து கொண்டு நிறைய விஷயங்களை பண்ணிட்டு போயிருக்கார். ஓகேங்களா சார்? இவரை பற்றி கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க, கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுங்க சார். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைவரோட தலைவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.